Hi friends, நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு நூலானில் ஒரு பட்டா இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் தொடர்ந்து கிளிக் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நூலான் பட்டா பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாத பட்டா ஒன்று இருக்குதுங்க. நல்லா தெளிவாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேஜில் பாருங்கள், ஃபோட்டோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஃப்ரண்டில் அந்த ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அந்த பட்டா ஒன்று இருக்குது, நல்லா இருக்கும். நல்லா ஹைட்டு, சைஸு, ஹெவி சைஸ் வரும். அந்த பட்டா வேணுங்கிறீங்க அந்த முன்னாடி பேஜை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அதை எடுத்து பாருங்கள், நம்பர் இருக்குது, என் நம்பரு, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனுடைய வீடியோ இருக்குது, உங்களுக்கு அனுப்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த பட்டாவை வாங்கிக்கலாம். 10 மாதம் ஆகுது, கூவ ஆரம்பிச்சிருச்சு இப்போ. நல்லா இருக்கும், சைஸ் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க, ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. லைவாக கூட வந்து வாங்கிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், சரியா? Okay, thank you.